கிருஷ்ணா தென்னாங்கூர் கஷேத்திரம் இன்று தமிழ் புத்தாண்டு விஸ்வ வருஷோ ஆரம்பத்தினுடைய முதல் நாள் முதல் தரிசனம் குருவாயிரப்பன் தரிசனம் ரெண்டு கையும் இடுப்பில் வச்சு நிக்கிற பாண்டுரங்க சுவாமி தான் சங்கு சக்கரங்களோடு இடது கையில கதாயுதம் வலது கையில தாமரை புஷ்பத்தோடு வெண் பட்டு கட்டிண்ட நீலமேக மேக ஷியாமலனாக நெற்றியில கஸ்தூரி திலகத்தோடு எண்ணிலடங்கா பழங்கள் நிறைய பழங்கள் சாத்திண்டு அந்த குருவாயிரப்பனாக அவருக்கு ரொம்ப பிடிச்ச மயில் விசிறி சாத்தின் இருக்கார் பாருங்க ஆச்சரியமான ஒரு அலங்காரம் ஸ்ரீமன் நாராயணன் அலங்காரம் குருவாயிரப்பன் அலங்காரம் தாயார் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுக்கு ஏத்த மகாலட்சுமியாக நாராயணனுக்கு ஏத்த நாராயணியாக நமக்கு அஷ்டைஸ்வரியங்களையும் அனுகிரகம் பண்றார் இத்தனை பழங்களுக்கு மத்தியில குட்டி பாண்டுரங்கன் ருக்மணி குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளால ஆராதனை சுவாமியை நன்னா சேவிச்சுக்கோங்க உற்சவர் பாண்டுரங்கன் ரகுமாயி தாயார் இந்த பழங்கள் போல நமது வாழ்க்கையும் பரம செழிப்பாக இருக்க வேணும் இந்த குருவாயிரப்பன் மகாலட்சுமியினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேணும் சுவாமியையும் தாயாரையும் நன்ன பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஜாய் ஸ்ரீமன் நாராயணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ஜாய் குருஜி